பாண்டிச்சேரி மட்டும்தான். அழுக்காயிருமேன்னு பாட்டு நடிச்சு கொடுக்குறாங்க. போன ஆண்களுக்கெல்லாம் பழசா தெரியுது, பெண்கள்லாம் உண்மையா நினைச்சு பாக்குறாங்க. உண்மையா அந்த பாண்டிச்சேரியிலே பிறந்த ஒரு எஸ்பிபி வாய்ஸை இந்த மேடையில் நீங்க கேட்கணும்னா அன்பு தம்பி மதன் பாடினா கேட்கலாம். அவ்வளவு அருமையா பாடுவார். பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மைய சொல்வேன், நல்லதா செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். என்ன என்ன நானே பாட போறேன், இல்ல பாட்டு வரப்போகுது, அவ்வளவுதானே? என்ன பெரிய வித்தியாசம்? அந்த பக்கம் வந்து பார்த்தீங்களா, இந்த பக்கம் வந்திருக்கவங்க. அந்த தம்பியை விட்டேன் பார்த்தியா, ஐயோ பிரச்சனை. தம்பி மதன் மதன் பாரதியா அரிசி. உண்மையாவே ஒரு அருமையான யோசனையை நம்முடைய குழு எடுத்திருக்காங்க. உள்ளூர்ல இருந்து ஒரு 2 பேர் பேசணும் அப்படின்னு நினைச்சாங்க. அதற்கு நாம முக்கியத்துவம் கொடுத்து அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்குரிய அன்பு தம்பி மதன் பாரதி அவர்கள் வந்திருக்காங்க. ஒரு பலத்த கரகோஷம் கொடுங்க. மலம பித்தா பித்தா தேவா, உங்க ஏஜுக்கு இதை வாசிக்கிற வயசு அது மலம பித்தா பித்தா தேன்றாப்ல. ஆனா தம்பி வந்து ரொம்ப அருமையான சகோதரர். அவர் வந்து இவங்க 3 பேருமே பொருளுங்க, காசு தான் முக்கியம்னு பேச போறாங்க என்ன. ஆனா ஒரு பெரிய கைத்தட்டு கொடுத்து பாராட்டலாம் 3 பேருக்குமே. இந்த பக்கம் வந்திருக்கவங்க எல்லாம் அருள், இறைவனுடைய அருள் இல்லாம இந்த உலகம் அவனை அவன்தால் வணங்கின்னு நிறைய பேர் ஸ்டேட்டஸ்ல போடுவாங்க அந்த மாதிரி. ஆனா அருமையான ஒரு பேச்சாளர், மிக அருமையாக பாடக்கூடிய பேசக்கூடிய இவங்களுடைய சிறப்பை பற்றி நான் சொல்லிடுறேன். ராஜா ராணி அப்படின்னு முதல்ல பாரதி கண்ணம்மான்னு ஒரு சீரியல் இருந்துச்சு, பார்த்துருப்பீங்க நீங்க விஜய் டிவில. அது கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமா வந்துச்சு. இந்த அம்மா போய் ஒரு 6 மாசம் நடிச்சாங்க. ஒரு ஆட்டோக்காரருக்கு தங்கச்சியா நடிச்சாங்க. அந்த சீரியலை முடிச்சுட்டாங்க. அவ்வளவு நல்ல மனசு. இப்ப ராஜா ராணி ஒரு சீரியல் வந்துச்சு, அது ஒரு 4 வருஷமா வந்துச்சு. அதுல போய் இந்த போலீஸ்காரருக்கு போலீஸ் அந்த சந்தியாவுக்கு பின்னாடி ஓடுற போலீஸா நடிச்சாங்க. அதுவும் முடிச்சு விட்டாங்க. அப்புறம் வந்து என்ன ராஜா ராணி முடிஞ்சிச்சா, நான் கனா காணும் காலங்கள்னு ஒரு சீரியல் நடிச்சேன், வெப் சீரிஸ். நான் அதுல பூச்சி வாத்தியாரா நடிச்சேன். இந்த சின்ன பிள்ளைங்கெல்லாம் பார்த்துருப்பாங்க. அதுல வந்து டீச்சரா ஒரு 4 நாள் தாங்க நடிச்சேன். அதுவும் முடிஞ்சிச்சு. என்ன ஆனா பேரு மட்டும் யோக தர்ஷினி. அவ்வளவு யோகம். என்ன குடும்பத்துடைய ராசி அவங்க தான். அவங்க அவங்க குடும்பம் நான் சொல்றேன் அப்புறமா. அங்க வெளியில வரும்போது அவங்க மூஞ்ச பார்த்து ஒருத்தன் பைக்கில் போனவன் சறுக்கிட்டு விழுந்தான். அந்த மாதிரி ஒரு யோகம். சும்மா ஒரு காமெடிக்காக சொன்னேன். ஆனா உண்மையாவே சொல்றேன், இந்த மேடையில் இருக்க யாரையும் நான் அப்படி சொல்ல முடியாது. ஆனா இந்த பொண்ணை பொறுத்தவரை அப்படி சொல்லலாம்.
ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்னாடியிலிருந்து இந்த பொண்ணு எனக்கு தெரியும். இவள் வரும்போது எப்படி பேசியிருந்தா, இன்னைக்கு எப்படி பேசுறா அப்படின்னு கேட்டா, உண்மையா சொல்றேன், மரத்தடி மாரியம்மன் அருளால் உலகம் முழுவதும் இருக்கிற பேச்சாளர்களை அழைக்கிற அளவுக்கு மிக சிறப்பாக பேசக்கூடிய ஆற்றல் படைத்த ஒரு சகோதரியா மாறி இருக்காங்க. காரைக்கால் யோகதர்ஷினி அவர்கள் உங்கள் பலத்த கரகோஷம். மல்லி பூ வச்சு வச்சு வாடுது, இவங்களை பார்த்து தெருநாய் ஓடுது. மல்லிப்பூ வச்சு வாடுதா? மச்சான் வருவாரு, வெயிட் பண்ண. அந்த பக்கம் உட்கார்ந்துருக்கவங்க உண்மையாவே ஒரு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்களுடைய பேச்சு. ஐயா அவங்க சொன்னதுக்கு அப்புறம் நீங்க ரொம்ப உற்சாகமா இருக்கீங்களே. உங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி எல்லாம் முடிஞ்சிச்சு, ஆபரேஷன்லாம் முடிஞ்சிச்சு, தெரியல. அதெல்லாம் கேட்காதம்மா நீ வேற. நான் அருமையா ஒரு நிகழ்ச்சியை ரொம்ப அருமையாக பாடக்கூடிய பேசக்கூடிய ஆற்றல் படைத்த, இன்னும் சொல்ல போனா இலக்கிய செய்திகளையும் கம்பராமாயணம் என்ன போன்ற இலக்கிய செய்திகளை மேடையிலே கொண்டு வந்து தருகிற ஒரு அருமைக்கும் பெருமைக்குரிய அன்பு சகோதரி. அதை விட மிக முக்கியம், உங்களுக்கு மிக முக்கியமான விஷயம் சொல்றேன். இந்த குழந்தை, சின்ன குழந்தையை அபியூஸ் பண்றாங்கல்ல, பாலியல் வன்கொடுமை, அதை எதிர்த்து 48 மணி நேரம் நெருப்பிலே நடனமாடி 2 கிண்ண சாதனையை படைத்த அருமைக்கும் பெருமைக்குரிய அன்பு சகோதரி சேலம் ஐஸ்வர்யா அவர்கள் வந்திருக்காங்க. ஒரு பலத்த கரகம். பேபியாவும் இருப்பாங்க, சமயத்தில் ரவுடியாவும் இருப்பாங்க. நிறைய சும்மா ஒரு காமெடிக்காக சொன்னேன். அது அந்த பக்கம் இருக்கவங்க அன்பு தம்பி. உண்மையை சொல்ல போனா எனக்கு கிடைத்த ஒரு அருமையான சகோதரர். நான் உண்மையை சொல்ல போனா இந்த நிகழ்வு நாங்க நடத்துறதுக்கு எல்லார்ட்டையும் நான் பேச முடியாதுல்ல. அருமை தம்பி நான் வாங்கினேன். இந்த ஒரு சாவி கீழே கிடந்திருக்கு, யாராவது இருக்கவங்க பீன்னு போட்டிருக்கு வீட்டு சாவி, தயவு செய்து தேவையானவங்க வாங்கி ஐயா கொடுத்துருக்காரு. அருமைக்குரிய அன்பு சகோதரர், உண்மையை சொல்ல போனா என் கூட கம்யூனிகேட் பண்ணி இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக அமைவதற்கு ஒரு மிகப்பெரிய பங்கை ஆற்றி இருக்கக்கூடிய அருமைக்கும் பெருமைக்குரிய அன்பு தம்பி இன்னும் பல்லாண்டு பல நூறாண்டு வாழ்ந்து மிக சிறப்பாக அவருடைய வாழ்க்கை சிறக்கணும் வேண்டி ராகேஷ் அவர்களை உங்கள் நெருப்புடா தம்பி நல்லா இருக்கு. அவனுக்கு தெரியும் யாருக்கு வாசிச்சா பேமெண்ட் கரெக்டாக வாங்கிக்க முடியும், அதை பார்த்துருக்கேன். ஏன்னா அருமையா நம்ம அண்ணன் அவர்கள் கீபோர்டு ஆர்டிஸ்ட், அவரும் ஆபத்தாந்தவன் தான். ஏன்னா எங்களுக்கு உதவி புரிந்த அண்ணன் முருகன் அவர்கள் ஒரு பாசமுள்ள பாண்டியன். இந்த பாட்டுக்கு ஒரு வரலாறு இருக்கு தெரியுமா? இந்த பாட்டு மட்டும் கரெக்டா உண்மையா சொல்ல போறேன், என் வாழ்க்கையில ஒரு மிக முக்கியமான பாட்டு இந்த பாட்டு. நான் 8வது படிக்கும்போது இந்த பாட்டுக்கு ஒரு ஸ்கூல்ல, எங்க ஸ்கூல்ல ஆண்டு விழா நிறுத்தப்பட்டது. இந்த பாட்டுக்கு வந்து நடனம் ஆடுறதுக்காக ஒருத்தர் வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அந்த பாட்டு நடன போட்டி மட்டும் கரெக்டா நடந்ததுன்னா இந்நேரம் நான் பட்டிமன்ற பேச்சாளர் ஆக மாட்டேன், நடன மாஸ்டர் ஆயிருப்பேன். நல்ல வேலை அன்னைக்கு நிறுத்திட்டானோ. எதுக்கு நிறுத்தினாங்கன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல. ஊர்ல சண்டை போட்டு இந்த வருஷம் ஆண்டு விழா வேணான்ட்டாங்க. ஒரு உண்மையை சொன்னா அதுதான் வந்து. நான் இப்ப உண்மையை சொன்னாலே பல பேருக்கு பிடிக்க மாட்டேது, கீபோர்டு ஆர்டிஸ்டுக்கெல்லாம். அதான். ஆனா அவர் நல்ல மனுஷன், அவரை விட்டுங்க. ஆனா அந்த பக்கம் உட்கார்ந்துருக்கவர் ரொம்ப அருமையான மனிதன், உங்களுக்கு தெரியும். விஜய் டிவில அதிதி எதுன்னு ஒரு ப்ரோக்ராம் வருது, உங்களுக்கு தெரியும். அதனுடைய ட்ரம்மர் வேற யாரும் இல்லை, ரைட் சைட்ல இருக்கிற அவர் உண்மையா அவ்வளவு அருமையா வாசிப்பாரு. என்ன காரணம்னா அதுல பாருங்க, கொஞ்சம் கிட்ட வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அவர் பொண்டாட்டி போட்டாவா அதுல ஒட்டி வச்சிருக்காரு. அங்க எதுவும் பண்ண முடியாது, அந்த போட்டோ வேலையே வாசிப்பாப்ல, அங்க வாங்குறத இங்க ரிப்ளை பண்ணுவாப்ல. அவ்வளவு அற்புதமான மனுஷன். அவங்க ஒய்ஃபு சாதாரண ஆள் இல்லைங்க. தமிழ்நாடு கால்நடைத்துறை இருக்குல்ல, கால்நடைத்துறையினுடைய டைரக்டரே அந்த அம்மா தான். அவங்க கையெழுத்து போட்டாதான் என்ன ஒரு காலேஜை ஓபன் பண்ண முடியும். என்ன, அவங்க பையன் வந்து துப்பாக்கி சுடும் பயிற்சி எடுக்காப்ல. அதனால ரெண்டு பேரும் இவங்களுக்கு தெளிவா இருக்காங்க. அந்த அம்மா போன உடனே மாடு அவுத்து விடுவான்னு கேக்குதான். ஏன்னா உங்க பையன் துப்பாக்கி எடுத்துட்டு வந்துடுறான். அதனால இப்படியே தெரு தெரு தெருவா சுத்திட்டு இருக்காப்ல. அருமைக்கும் பெருமைக்குரிய அன்பு சகோதரன் அருமை இளமோகன், சென்னை இளமோகன். நல்லா நல்லா கை தட்டுங்க. அவருக்கு வேமாசு எதுவுமே கிடையாது. வெக்கம் மானம் சூடு சொரணை. அவரே கை தட்டுவாப்புல, அவரே போட்டுப்பாப்புல. அருமையான நம்ம தம்பி ஒரு பெரிய கைத்தட்டு வாழ்த்தலாம். ஆனா உண்மையாவே இந்த மனுஷன் நாங்க பார்க்கணும். உங்களை தான் தம்பி சொல்றேன், என்ன நடந்தாலும் வளைச்சு வளைச்சு எடுக்கிறீங்க. என் கல்யாணத்தை கூட இப்படி எடுக்கல சாமி. என்ன போட்டோகிராஃபர் ஐயா நல்லா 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 எடுக்கிறேன். கல்யாணம் ஆயிடுச்சு அவனுக்கு, அதனாலதான் எடுக்கிறேன். எடுத்திருந்தா எப்படி போட்டதான் பொட்டாட்டி மூஞ்சி ஞாபகம் வந்திருக்கும்ல. பயங்கரமா எடுக்கிறாப்புல. வீடியோக்காரர் வந்து அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் செட் பண்ணி வச்சுட்டாப்புல, உன் மூஞ்ச பார்த்தாண்டா ஆகணும் அப்படின்னு. ஆனா இவரு தான் அப்படி அங்கிள் அங்கிளா எடுக்கிறாப்புல. உண்மையாவே அந்த அக்கா கிளம்பிச்சு, அக்கா ரெண்டு பேரும் கூப்பிட்டு போறீங்க, நான் என்ன சாராயம் காய்ச்சா சொல்லித்தரேன், நல்லா ஆன்மீக பட்டிமன்றம் நடத்திருக்கேன், நீ பால கூப்பிட்டு போறீங்க.
நல்லா நல்லா உண்மையாவே அருமையான ஆடியோ. அண்ணன் அவர்களுக்கும் ஆடியோ பேர் என்ன? ஓம் சக்தி. உண்மையாவே மிக சிறப்பாக வச்சிருக்காரு அண்ணன் அவர்கள். ஒரு தம்பி அவர்கள் ஒரு பெரிய கைத்தட்டு கொடுத்து காவல்துறை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லி, விழாக்குழுவின் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி மிக அற்புதமாக தொடங்கிடுவோம். மனிதன் இறைவனிடம் வேண்டுவது காசு பணமே என்று பேச வருகிறார் ஈரோடு பிரபு அவர்கள். உங்கள் பலத்த கரகோஷங்கள் மத்தியில் வாங்க.
Hello hello hello. அமுதே தமிழே, அழகிய மொழியே, எனதுயிரே.
ஆஹா,
உங்களுக்காக தான் பல மணி நேரம் பயணம் பண்ணி வந்திருக்கோம். ஒரு விரும்பியோடு இருக்கலாமா? சிறப்புக்குரிய இடம்னா அது கோவை இல்லையா? அது உங்க எதிரே அமர்ந்திருப்பது பாவை. கைத்தட்டுக்கு பஞ்சமா என்ன? நல்ல டைமிங்கோட கைத்தட்டுங்க. அந்த மரத்தடி அம்மாவுடைய அருளால நம்ம வாழ்க்கை ஓஹோன்னு மாறப்போகுது. ரெடி? அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. சுகம் பல தரும் தமிழ் பா, சுவையொடு கவிதைகள் தான். தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே, எனதுயிரே, எனதுயிரே. ஆமா ஆமா, ஆஹா, அற்புதமா கைத்தட்டுறாங்க நடுவர்கள்.
ஆமா,
ஒரு 5 லட்சம் ரூபாய் கொடுத்தால் தங்கத்தட்டு கிடைக்கும், ஒரு 50,000 ரூபாய் கொடுத்தால் வெள்ளித்தட்டு கிடைக்கும், ஒரு 50 ரூபாய் கொடுத்தால் எவர் சில்வர் தட்டு கிடைக்கும். எத்தனை கோடி கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு தட்டு இது கோவை மக்களின் கைத்தட்டு அப்படிங்கிறதாங்க நிஜம்.
அருமை அருமை அருமை.
வீர சிவாஜியின் மறுபெயர் சத்ரபதி.
ஆ
வீர சிவாஜியின் மறுபெயர் சத்ரபதி.
ம்
ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று வளையாபதி.
ஆ
தமிழுக்கும் பண்பாட்டுக்கும் சிறப்பு சேர்க்கின்ற இடம்தான் கோவை கணபதி என்ற உணர்வோடு வந்திருக்கிறது.
அருமை அருமை அருமை.
மனிதன் அதிகம் வேண்டுவது காசு பணமா கடவுள் அருளா?
கடவுள் அருளா. ம் ம்
அந்த டீமை பாருங்க. அதுக்கு முன்னாடி நடுவரை போல போற நல்லா கைத்தட்டு.
சரி.
அற்புதமான நடுவர் இல்லைங்களா? நல்ல தீர்ப்பை கணபதி மண்ணில் தீர்ப்பை வழங்க பழனியே வருகை தந்திருக்கிறார். அவருக்கு இவ்வளவுதான் கைத்தட்டல இல்லைங்களா?
ம்
இந்த பக்கம் பழனி அவர்கள், அந்த பக்கம் முருகன் அவர்கள். நல்ல அற்புதமான மக்கள், நல்ல கை தட்டுறீங்க.
பிரபு பிரபு நீங்க ஆரம்பிங்க. பிரபுவே ஆரம்பிங்க.
பிரபு, ஆஹா, அதான் பாத்தீங்களா? இந்த மேடையிலே நடுவராக வைத்திருக்கும் குடிமை வைக்காத நாட்டாமையே,
குடுமி வைக்காத நாட்டாமையா?
சொம்பு இல்லாத பஞ்சாயத்து தலைவரே, எங்களுடைய அணிக்கே தீர்ப்பு எழுத வந்திருக்கும் எட்டுப்பட்டி ராசாவே, உங்களுக்கு கணபதி மக்களின் பலமான கைத்தட்டலை பரிசாக கொடுக்கின்றேன்.
ஐயோ, இந்த டவுசரை மறந்துட்டேனே.
நீங்க வந்தோன்னு சொன்னீங்க, இது என் பொண்டாட்டியோடைய டாப் நீங்க, இது என் கொழுந்தியாவோட டாப்பு.
ஆமா,
ஆமா
கொழுந்தியா டாப்பு, பொண்டாட்டி எப்பயுமே டாப்பு தான்.
ஆமா, ஏன் கொழுந்தியா பத்தி ஏன் தப்பா நினைக்கிறீங்களா?
ஆ.
இந்தியாவை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ உங்களுக்கு கொழுந்தியா பிடிக்கும்.
எப்படி
என்ன அவ்வளமா கைத்தட்டுறாரு பார்த்தீங்களா? ஏன்னா கொழுந்தியாங்கிற பேருக்குள்ளேயே இந்தியா அடங்கி இருக்கு. நல்லா கைத்தட்டுங்க. ஒரு மார்க் போடுவாரு. உங்களை பத்தி நான் ஒரு கவிதை சொல்லட்டுங்களா?
சொல்லுப்பா.
பேரு பழனியப்பா, பேசுவாரு ஸ்டாண்டப்பா, இருப்பாரு கெட்டப்பா.
ஆ. ஆ. ஆ.
அவருக்கு அவருக்கு அது மட்டும் இல்ல, அவருக்கு அழகான பொண்ணுங்களுக்கெல்லாம் அவருதான் சித்தப்பா.
சித்தப்பாவே இருக்கேன், மாமாவா இருந்தாதான் தப்பு.
அருமை அருமை, நல்லா நடுவர் அந்த அணியை பாருங்க.
ஆ.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. அன்பு சகோதரர் மதன் அவர்கள் ரெண்டு மதனோட இங்க வந்திருக்கிறார்கள்.
ஆ. சரி, ரெண்டு மதன், மண் மதன்
ரெண்டு மதம் கொண்ட யானை மாதிரி மண் மதன். பாரதிக்கும் பாண்டிச்சேரிக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு.
இருக்கு.
அதனாலதான் மதன் பாரதி.
மதன் பாரதி.
இந்த பக்கம் பாத்தீங்களா ராகேஷ்.
இந்த பக்கம் ராகேஷ்.
வாழ்க்கையில மனுஷனுக்கு கேஷ் ரொம்ப முக்கியங்கிறதுக்காக தான் ராகேஷே வந்திருக்கிறாரு. நல்லா கேட்கு.
ராகேஷ்.
கோயில்ல போய் சகல ஐஸ்வர்யமும் வேண்டுங்கிறதுக்காக தான் ஐஸ்வர்யாவே வந்திருக்காங்க.
ஆஹா ஆஹா ஆஹா.
வாழ்க்கையில இந்த சகல ஐஸ்வர்யமும் கேஷும் வர வேண்டும் என்றால் வாழ்க்கையில் யோகம் வர வேண்டும். அதற்காக தான் யோகதர்ஷினி வந்திருக்காங்க.
அப்ப நானும் தண்டாயுத பண்ணி வந்திருக்கேனா?
கலகலப்பு எத்தனையோ ஊர்ல பேசுற, நம்ம மண் கோவை மண்ணுல பேசுறதாங்க ஒரு மகிழ்ச்சி. ஏன் பக்தியெல்லாம் இன்னைக்கு எங்கீங்க இருக்கு? ஒரு மேடையில போகணும் பண்ண மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க. நாங்க இருந்து ரொம்ப கல்லு இருந்தது வந்து என்ன அப்படி விடுவேன் வந்து என்ன கொலை வரையில சுத்துறாங்க. ஒரு மேடையில விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை ஒரு அம்மா இருந்துச்சு, எண்ணெய் கொப்பனை ஊத்துவாங்க அப்படின்னு. உரிமைக்கு குரல் கொடுப்போம், நட்புக்கு தோல் கொடுப்போம். ஒரு அம்மா இருந்துச்சு, அவசரத்துக்கு கடன் கொடுப்பியான்னு கேக்குது. இன்னைக்கெல்லாம் பக்தி எங்கீங்க? ஏன்னா ஒரு நாள் வந்து பித்தா பிரிசூடி பெருமானே சொன்னது ஒரு காலம். இன்னைக்கு என்ன நீங்க பண்ணீங்களே மலம பித்தா பித்தாதே மலம பித்தா.
ஆமா.
நீங்க தட்டுற கத்து காந்தி ஒரு பஸ் ஸ்டாண்ட் கேட்க தட்டுங்க பார்க்கலாம். மலம பித்தா பித்தாதே மலம பித்தா பித்தாதே மலம பித்தா. என்ன அத பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நாம் காணலாம்.
வா.
சபரி ஐயனை நாம் காணலாம். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சுவாமி ஐயப்பா. இது ஒரு காலம். இன்னைக்கு என்ன ஐயப்பனை பார்த்தேன், எப்பா எப்பா ஐயப்பா, கண்ணுல காசை காட்டப்பா, வேலை தலையெழுத்த மாத்தப்பா, என் பணம் பணம் உன் பணம் பணம் என் பணமும் பணம்.
பணம் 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 இருந்தா தனம், தினம் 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 அந்த உலகம் நினைக்கும் தினம்.
தட்டுங்க நடுவர் ரொம்ப பணம். போடு போடு.
எப்பா ஐயப்பா ஏழை தலையெழுத்த மாத்தப்பா. பாருங்க எவ்வளவு அற்புதமா மக்கள் கை தட்டுறாங்கன்னா பணத்தோட அருமை தெரிஞ்சிருங்க நடுவர்.
அதுவும் பெரும் குபேரனா ஆக்கப்பா.
ஏங்க நான் கேட்கறேன், பணம் இல்லைன்னா ஆடியோக்கார் வந்திருப்பாரு, பணம் இல்லைன்னா வீடியோக்கார் வந்திருப்பாரு, இவளை எங்க பணம் இல்லைன்னா எங்க நடுவர் இந்த மேடைக்கு வந்திருப்பாரு.
சரி, எப்படி போட்டு விடுறாரு பாரு. காசு வாங்க விட மாட்டாம இருக்காது.
ஏங்க வாழ்க்கையில பணம் ரொம்ப முக்கியம்.
பணம் ரொம்ப முக்கியங்க.
அதனாலதான் இறைவன்ட்டு போய் இறைவா பணத்தை கொடுன்னு கேட்கிறோம் இல்லைங்களா? நாடு ரொம்ப மாறி போச்சு. பையன் எப்படி எழுதுறான்? அன்புள்ள அப்பா நலம் நலமறிய ஆவல். அன்னைக்கு இன்னைக்கு எப்படி எழுதுறான்? அன்புள்ள அப்பா பணம் பணமணிய ஆவல்.
ம்
விரைவில் பணத்தை அனுப்பி அப்பா என்பதை நிரூபிக்கிறாங்க.
ம்
முன்னெல்லாம் வலது காதை தொட்டாதான் ஸ்கூல் அட்மிஷன் கிடைச்சது.
ஆமா.
இன்னைக்கெல்லாம் வலது கிட்னியை வித்தாதான் ஸ்கூல் அட்மிஷனே கிடைக்குது இல்லைங்களா?
சரி.
ஏமாற்று உலகங்க.
ஆ
திருடர்கள் ஜாக்கிரதை என்ற தலைப்பில் கவிதை எழுதலாம் என்று கண்கள் மூடி யோசித்தேன்.
ஆ ஆ
ஒருத்தன் கவிதை எழுதுனா, திருடர்கள் ஜாக்கிரதை என்ற தலைப்பில் கவிதை எழுதலாம் என்று கண்கள் மூடி யோசித்தேன்.
ஆ
மெல்ல கண் திறந்து பார்த்தேன், என் பேனா அவனை ஆட்டையை போட்டு போயிட்டாங்கிறான். ஏமாற்று உலகங்க. அந்த டாக்டர் போன, டாக்டர் நீங்க காய்ச்சலுக்கு மாத்திரை கொடுத்தீங்க தலைவலி வந்துருச்சு, தலைவலிக்கு மாத்திரை கொடுத்தீங்க நெஞ்சு வலி வந்துருச்சு, நெஞ்சு வலிக்கு மாத்திரை கொடுத்தீங்க வயிற்று வலி வந்துருச்சு, வயிற்று வலிக்கு மாத்திரை கொடுத்தீங்க கால் வலி வந்துருச்சு.
ம் ம்
டாக்டர் சொன்னார், பார்த்தியா காய்ச்சல் படிப்படியா இறங்கிட்டு இருக்குன்ட்டாரு. வாழ்க்கையில பணம் இல்லைன்னா எதுவுமே இல்லைங்க. பணம்.
அன்னைக்கு ஒரு ஆளு கால் வலியோட போனாரு. கால் வலியோட நொண்டி நொண்டி போயிருக்காரு.
சரிங்க,
ஏங்க கால் வலியோட இவ்வளவு கஷ்டப்பட்டு வரீங்களா, உங்க பொண்டாட்டியை கூட்டு வரப்படாதா ஒரு ஒத்தாசைங்கன்னு கேட்டிருக்காரு டாக்டர்.
சரி.
அவர் எதுக்கு சார் தலைவலியை கூட்டிக்கிட்டு தனியா எப்படி அடிச்சுக்காம
பாத்தீங்களா? பணம் அதே பணம் இருந்து வச்சுக்கோங்களேன், குடும்பத்துல ஒரு குதூகலங்க.
குதுகலாம்.
பையன் நல்லா படிப்பான், பொண்டாட்டி பட்டு புடவையா வாங்கி தரலாம், நகையா வாங்கி தரலாம்.
ம் ம்
அப்ப எவ்வளவு அதிகமா மகிழ்ச்சியா இருக்கும். அப்ப பாட்டு எப்படி தெரியுமா வரும்? அந்த இறை அருளால அடி என்னடி ரக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி, கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான மயக்குதடி, அடி என்னடி ராக்கே, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி, ஸ்ரீ கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான மயக்குதடி.
போடு.
அண்ணா அண்ணா அண்ணா, அற்புதமான இசைக்கலை, நல்ல ஒரு கைத்தல் கொடுங்க. என்ன பாருங்க, நீங்கெல்லாம் வந்து பிளாப்பியா போயிடுச்சு. மேல உள்ள திண்டுக்கல் முருகன் இங்க எல்லா பிரதர் இப்படி அடிக்கிறாங்க பாத்தீங்களா? நான் ஏன் உங்களுக்கு அடிக்கடி கைத்தட்ட சொல்றீங்களா? நீங்கள் வீட்டுல இருந்து புறப்பட்ட நேரம் முடிஞ்சிருச்சு, போக போற நேரம் ஆண்டு ஒன்று இருக்கு. ஆனா இருக்கிற நேரத்தை சந்தோஷமா வச்சுக்க வேண்டிய பொறுப்பு நம்ம கிட்ட மட்டும்தாங்க இருக்கு. மறுபடியும் இந்த செகண்ட் கிடைக்காது, மறுபடியும் என்ன பழனி சார் டேட் கிடைக்கணும். அதனால என்ஜாய் பண்ணுங்க. வாழ்க்கையில நீங்கள் கொடுக்கக்கூடிய தொகை கால ஓட்டத்தில் கரைந்து விடும். ஆனால் இந்த மரத்தடி மாரியம்மனை தரிசிப்பதற்காக கோவை கணபதிக்கு வந்தோம். இந்த ரசிகருடைய கைத்தட்டல் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் ஞாபகத்துக்கு இருக்கா சொல்றேன். வண்டினா ரெடினா ரெடி, ஒன்ஸ் மோர்.
5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்க்க.